Praise the Lord. வேதத்துல நியாயாதிபதிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்வோம். முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். ஏகூத் மரணம் அடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள். ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆத்சோரில் ஆளுகிற யாபீன் என்னும் கானானியருடைய ராஜாவின் கையில் விற்று போட்டார். அவனுடைய சேனாபதிக்கு சிசேரா என்று பேர். அவன் புறஜாதிகளுடைய பட்டணமாகிய அரோசேத்திலே குடியிருந்தான். தொடர்ந்து பார்க்கும்போது அவனுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இது மட்டும் இல்ல, இருபது வருஷம் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் ஒடுக்கினான். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். இந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து தேவனுக்கு விரோதமா பாவம் செய்யறாங்க. ஒரு நியாயாதிபதியை எழுப்பி அவங்கள வந்து விடுதலை பண்றாங்க. திருப்பி மறுபடியும் பாவம் செய்யறாங்க. இப்படி இந்த ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்குது. இப்போ இந்த சிசேரா இருபது வருஷம் அவனை ஒடுக்கி அவர்களை ஒடுக்கி இருக்கும்போது ஆண்டவர் வந்து அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபோராளை என்னும் தீர்க்கதரிசி எழுப்புறார். தெபோராளோடு கூட பாராக் என்கிற மனுஷனும் இந்த யுத்தத்துக்கு போறாங்கன்னு சொல்லி பார்க்க, சிசேராவை எதிர்த்து. ஆனா தெபோரா சொல்றா, இந்த வெற்றி வந்து உன ஒன்னால வராது, ஒரு பெண் மூலமாக வரும். தன்னையும் சொல்லல, இன்னொரு பெண் மூலமாக வரும். அந்த பெண்ணை வந்து நம்ம நிறைய பேர் மறந்துறோம்ல. பிஹைண்ட் the screen இருந்து அவ காரியங்களை செய்யறா. அவ பேர் தான் யாகேல். அதுல வந்து தெளிவா பதினேழாம் வசனத்துல சொல்லிக்குது, சிசேரா கால்நடையாய் கேனியனான ஏபேரின் மனைவி யாகேலுடைய கூடாரத்துக்கு ஓடி வந்தான். அப்பொழுது யாபீன் என்னும் ஆத்சோரின் ராஜாவுக்கும் கேனியனான ஏபேரின் வீட்டுக்கும் சமாதானம் உண்டாயிருந்தது. ஆகையினால தெரிந்த குடும்பம்னால உள்ள வரான். அது நமக்கு அந்த சம்பவம் தெரியும். சிசேரா ரொம்ப களைப்பாக வந்து எனக்கு குடிக்க தண்ணி தா, தாகமாக்குன்னு சொல்லும்போது அந்த யாகேல் வந்து பால் கொடுக்கிறா. பாலை கொடுத்துட்டு அவன் என்ன செய்றான், அயர்ந்து தூங்குறான். போர்வையை போர்வையை போட்டு மூடி அவன் என்ன பண்றான்னா, இருபத்தி ஓராம் வசனம், பின்பு ஏபேரின் மனைவியாகிய யாகேல் ஒரு கூடார ஆணியை எடுத்து தன் கையிலே சுத்தியை பிடித்து கொண்டு மெல்ல அவன் அண்டையில் வந்து அவன் நெற்றியிலே அந்த ஆணியை அடித்து போட்டாள். அது உருவி போய் தரையிலே புதைந்தது. அப்பொழுது ஆயாசமாய் தூங்கின அவன் செத்து போனான். ஒரு பெண்ணாக இருந்து அந்த அவங்களுக்குள்ளாக சமாதானம் இருந்தாலும் இப்ப எதிரி போர் செய்து அவன் ஓடி வரும்போது தன்னை கொன்று போடுவான் என்ற பயம் இருந்திருக்கலாம். ஆனாலும் அவனை ஏற்றுக்கொண்டு தாகத்துக்கு தண்ணி இல்லை பாலை கொடுத்து அவன் தூங்கி தூங்கி கொண்டிருக்கும் போது தைரியமாக, இப்ப நம்ம கொஞ்சம் பயந்தா கையெல்லாம் நடுங்கும்ல, ஆனா சுத்தியலை எடுத்து ஆணியை எடுத்து அவனுடைய நெற்றியில உருவி தரையில போய் படிய படியத்தக்கதாக அடித்து போற அவன் ஆயாசமாய் தூங்கின அவன் மரித்து போனான் என்று சொல்லிக்குது. இதுல வந்து ஐந்தாம் அதிகாரம் தெளிவாக எவ்வளவு அந்த வெற்றிய அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. தன் கையால் ஆணியையும் தன் வலது கையால் தொழிலாளரின் சுத்தியையும் பிடித்து சிசேராவை அடித்தாள். அவன் நெற்றியில் உருவ கடாவி அவன் தலையை உடைத்து போட்டாள். அவள் கால் அருகே அவன் மடங்கி விழுந்து கிடந்தான். அவள் கால் அருகே மடங்கி விழுந்தான். அவன் எங்கே மடங்கி விழுந்தானோ அங்கே மடிந்து கிடந்தான். எவ்வளோ பெரிய வெற்றி இல்ல ஒரு பெண் சாதித்தது. எப்படி ஆகுமோ என்று சொல்லி இருபது வருஷம் கஷ்டப்பட்டிருக்கோமே என்று சொல்லி அங்க அழுது கொண்டிருந்த அந்த கூக்குரலை கேட்டு ஆண்டவர் தெபோராளை அனுப்புகிறார், பாராக்கை அனுப்புகிறார், யாகேலையும் அனுப்பி பெரிய வெற்றியை. இந்த நாட்கள்ல கேள்விப்படும் போது நிறைய பெண் குழந்தைகளுக்கு ஜேல், யாகேல் என்று சொல்லி ஒரு சில வைக்கிறாங்க. ஆனா ஆங்கிலத்துல ஜேல் என்று சொல்லி பேர் வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாகுது. அந்த யாகேலை நம்ம மறக்கவே கூடாது. அவ கையில இருந்தது ஒரு சின்ன சுத்தியல் தான், ஒரு கூடார ஆணிதான் இருந்தது. ஒருவேளை ஒரு கன் இல்லையே, அல்ல ஒரு பெரிய கத்தி இல்லையேன்னு சொல்லி அவ தயங்கலை. இருந்ததை கொண்டு அவ எழுந்து சாதனையை செய்துக்கா. இந்த நாட்களை நீங்களும் நானும் கூட பயப்படக்கூடாது. நம்மளால் என்றதை செய்யத்தக்கதாக நம்ம எழும்பும் போது அந்த பிசாசு நம்முடைய கால் கடியில இருப்பான். அவன் தோற்கப்பட்டவன், அவனுடைய தலை நசுக்கப்பட்ட விரோதி, அவன் சத்துரு. ஆகையினால நம்ம எழுந்து நின்று காரியங்களை நடப்பிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம்.
தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.